திருப்பூரில் நடைபெற்ற பாஜக மாநாட்டில் கூடிய கூட்டம் குறித்து Congress MP Karti Chidambaram கருத்து தெரிவித்துள்ளார்.
இருக்கிறாங்க. அதனால இந்த பாஜக அரசாங்கத்தை நிராகரிக்க வேண்டும் என்பதில் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இரண்டாவது, இந்த இந்தி இந்துத்துவ அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால அவர் எவ்வளவு தடவை வேணா வரலாம். அவர் இந்தியாவுடைய பிரதமர். அவர் வந்து இந்தியாவில் எந்த பகுதிக்கு வேணா எத்தனை முறை வேணா வருவது அவருடைய உரிமை. பயம் இருக்கா இல்லை? இங்க வந்து அவருக்கு வந்து ஒரு எந்த ஒரு பயனும் இல்லாத பயணமாக தான் நான் அதை பார்க்கிறேன். அவர் எத்தனை முறை வேணா எல்லாருக்குமே தெரியும். அவர் கோயம்புத்தூர்ல போட்ட, திருப்பூர்ல போட்ட மீட்டிங்ல கூட ஒன்றும் பெரிய சக்சஸ் எல்லாம் ஒன்றும் ஆகல. இவங்க சேருவாங்க அவங்க சேருவாங்க எல்லாம் சொன்னாங்க, யாரும் சேரவும் இல்லை. வந்த கூட்டமும் எல்லாருக்கும் தெரியும், எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் வந்து அங்க உட்கார்ந்து இருந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த தமிழ்நாட்டுல வாக்காளர்கள் கூட எனக்கு அவங்க சந்தேகம், அங்க போய் இந்த கூட்டத்துக்கு போனவங்க தமிழ்நாட்டு வாக்காளர்களாக எனக்கு சந்தேகமா இருக்கு. அதான் 15 லட்சத்தை எப்படி ஒத்து வச்சிருக்காங்களோ அதே மாதிரி ஒத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சொன்னாங்கல்ல, 15 லட்சம் வருது வருதுன்னு சொன்னாரு. அதே மாதிரி இந்த மாதிரி மற்ற கட்சியில எங்க கட்சிக்கு வராங்கன்னு சொல்றாங்க, அதையும் ஒத்தி வச்சிருக்காரு, இதையும் ஒத்தி வச்சிருக்காரு. அந்த 15 லட்சம் வந்தப்புறம் இதுவும் வரும்னு நினைக்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.